உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. இடையில மறுபடியும் ஒரு கேப்புக்கு அப்புறமாக மறுபடியும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு அடியனுக்கு. அந்த தவிர கொஞ்சம் மன்னிக்கணும், கொஞ்சம் உடல்நிலையும் சரியில்லை, இந்த கோல்டு இருக்கு இல்லையா, அதனால பேசுகிறதுக்கான த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால சரியாக பேசவும் முடியல. ஸ்டில் இப்போவும் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துடணும் அப்படின்றதுனால கொஞ்சம் வாய்ஸு வேறு மாதிரி இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணி கொஞ்சம் கேட்டுக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஏற்கனவே நம்ம பார்த்துட்ருக்கிறது vinayagar agaval பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஏற்கனவே எட்டு வரிகள் பார்த்துருக்கோம். அந்த எட்டு வரிகளும் என்னன்றதை ஞாபகப்படுத்திக்கிட்டு அடுத்த வரிகளை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சரியா? வரிகளுக்கு போகலாம். vinayagar agaval. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கருமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. முதல் வரி பாருங்க. சீத களப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருகில் வளர்ந்தழ வளர்ந்த அழகெரிப்ப வண்ண மருகில் வளர்ந்த அழகெரிப்ப பேலை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? கிட்டத்தட்ட எட்டு வரிகள் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதனுடைய விளக்கங்கள் என்னங்கிறதும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதை பார்க்காதவங்க இப்போ தான் இந்த இந்த பகுதியை பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு அதன் பிறகாக இதுக்கு வாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய விநாயகருடைய அந்த ரூபத்துக்கான தத்துவங்கள் நிறைய இருக்குது. அந்த தத்துவம் ஏன் சொல்லப்பட்டிருக்கு, ஏன் அவருக்கு சுவாமிக்கு அப்படி ஒரு ரூபத்தை நம்மளோட சிவபெருமான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், இறைவன் ஏன் அப்படி ஒரு திருமேனியை அவருக்காக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை வர்ணனையும் இத்தனை தத்துவங்கள் நிறைந்ததாக இருக்குங்கிறத சொல்றதுக்காக வந்தது தான். சரிங்களா? இது அழகாக நமக்கு ஔவையார் விளக்கப்படுத்துகிறாங்க. அது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த பகுதிக்கு நம்ம வரலாம். இப்போ அதன் பிறகு பார்க்கலாமா? ஏற்கனவே என்ன பார்த்தோம்? நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும், அழகாக நீல வண்ணத்தை உடையவனாக. ஏன் அந்த நீல வண்ணம்ங்கிறத கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதையும் பார்த்துருக்கோம். நம்மளுடைய ஆழ்மனது அப்படின்றது எதை எதை அக்செப்ட் பண்ணும் அப்படின்னா அந்த நீல வர்ண மேனியை தான். அதனால தான் இன்றைக்கி சுவாமி, அதாவது சிவபெருமானை கூட இந்த அதிகபட்சமாக நம்ம பார்க்கக்கூடிய திருமேனியாக உருவங்க உருவகப்படுத்தும் போது கூட நம்ம இதில் இந்த போஸ்டரில் பார்க்கறத கூட சுவாமியை எப்படி உருவகப்படுத்தியிருக்காங்க, ஒரு ப்ளூ கலரில் தான் உருவகப்படுத்தியிருக்காங்க. எதனால? என்னுடைய ஆழ் மனசில் அக்செப்ட் பண்ணக்கூடிய இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம தியானம்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த தியானத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நம்ம கண்களை மூடி இருக்கும் போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருட்டு மட்டும் தெரியுது. இது முதல் அடியில் முதல் ப்ராசஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும், கண்களை மூடினதுக்கு அப்புறமாக நமக்கு இருட்டு மட்டும்தான் தெரியுதாக இருக்கும். இந்த தியான நிலை மேம்படும் போது நமக்கு எட்டு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா. நமக்கு திருமந்திரம் பார்க்கும்போது எட்டு நிலைகள் சொல்லியிருப்பாங்க. தியானத்தை முழுமையாக நிறைவுபடும் சமாதி நிலை வரைக்கும் போகணும் அப்படின்னா எட்டாவது எட்டாவது நிலையாக தான் நமக்கு சமாதின்றது சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு இடையில எட்டு நிலைகள் நமக்கு திருமந்திரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சமாதி நிலைன்னு ஒன்று எட்டாவது நிலையாக அடையிறோம் இல்லையா, அந்த நிலைக்கு போகும்போது நம்மளை சுற்றி எப்படி தெரியுமா, எல்லாமே இந்த நீல வண்ணமாக தெரியும். அப்போது வெளியில இருக்கக்கூடியதையும் பார்க்கக்கூடிய திறனை கொண்டவனாக, அதாவது வெளியிலன்னா நான் கண்களை மூடி இருக்கும் போது கூட என்னோட ஆள் மனசுல எனக்குள்ள இந்த சரீரம் அல்லாது எனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை தரிசனம் பண்ணக்கூடிய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ப்ளூ கலர்ல இருக்கும்ன்றதான் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் சுவாமியும் அப்படி பார்க்கணும், ஏன் அப்படி நீலவர்ண மேனியாக சுவாமியை பார்க்கணும்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய சுவாமியாக அவன் தானே இருக்கிறான். அப்போ எனக்குள்ள இருக்கிற ஆன்மா யாரு? வெளியில இருக்கிற சரீரம் தான் தீபா நம்ம சொல்றோம். உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மா சுவாமி தான். அந்த சுவாமிக்கு தனி பெயரோ ஒரு உடலோ கண்டிப்பாக கிடையாது இல்லையா. அது சுவாமி என்ன கொடுக்குறானோ அதை பொறுத்து தான் இருக்குது. அப்படிங்கும் போது அந்த ஆன்மா என்ன திருமேனியாக இருக்குது, ஒரு நீல வண்ண திருமேனியாக இருக்குது. அது யாராக உருவகப்படுத்துகிறோம்னா இங்கே நம்ம சுவாமியாக அங்கே உருவகப்படுத்தி நமக்கு காட்டுறாங்க நம்மளுடைய புரிதலுக்காக. சரிங்களா? இப்போ அடுத்த வ அடுத்த வரிகள் பார்க்கலாமா? நான்ற வாயும் நாலிரு புயமும். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இது. நான்ற வாயும் நாலிரு புயமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்ற வாயும், யானை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த யானைக்கு எப்படி இருக்குது, அதோட துதிக்கைங்கிறது எப்படி இருக்குது, நீண்ட துதிக்கையாக இருக்குது. எப்படி இருக்குது அந்த நான்ற வாய் அப்படின்னா க்ளோஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த வாயாக அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. ஏன் அது மூடி இருக்கணும் இல்லையா? நம்ம மற்ற மிருகங்கள் பாருங்க, நம்ம வாய்ங்கிறது மூடி இருக்கும்படியான ஒரு திருமேனியாக நம்ம பார்க்குறதே இல்லை நம்ம வரைக்கும் இல்லையா. நம்மளோட வாய்களும் திறந்து இருக்கிற மாதிரி தான் நமக்கு வெளியில பார்க்கும்போது வெளிப்பார்வைக்கு மூடி இருக்கக்கூடிய அந்த திருவாயாக நமக்கு காமிக்கப்படவே இல்லை எல்லா உருவங்களுக்கும். ஆனால் யானையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது, தன்னுடைய வாய் மூடப்பட்டதாக காமிச்சிருக்காங்க இல்லையா. அதோட திருமேனி எப்படி தானே இருக்குது, அதோட துதிக்கையால் அதனுடைய வாய் மூடி இருக்கு. இது எதை நமக்கு காமிக்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அதிகம் பேசக்கூடாது, அதிகம் பேசினால் பிரச்சனை தான் வரும். நிறைய நேரம் நமக்கு அமைதியாக இருக்கணும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்க ஒரு விஷயமாக தான் அது க்ளோஸ் பண்ணி இருக்கு. ஒன்று. ரெண்டாவதாக நம்ம இதில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு பெரியவங்க கிட்ட நம்ம இப்படி எடுத்துக்கலாம், ஒரு குருமுகமாக ஒரு தீட்சை வாங்கிக்கணும். நம்ம என்ன முதல் முதல் கிளாஸ்லேருந்து நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், எந்த ஒரு விஷயத்தையுமே தனக்கான குருவாக ஒருத்தர் ஏற்றுக்கிட்டு அவர்கிட்டேருந்து வாங்கிக்கும் போது மட்டும்தான் அது நமக்கு முழுமையான பலனை தரும்னு அது நமக்கு சித்தியாகும்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. அப்படி பாருங்க, ஒரு குரு கிட்ட வாங்கும் போது நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தால் அது தெரிஞ்சிருக்கும். ஒரு குருமுகமாக ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கிக்கிறீங்க, ஏதோ ஒரு ஜபத்தையே வாங்கிற, ஒரு உபதேச மந்திரம் வாங்குறீங்க அப்படின்னா கூட எப்படி வாங்கிப்பாங்கன்னு பார்த்துருக்கீங்க, பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பாருங்க. இப்படி வாய் பொத்தி கேட்போம் இல்லையா? இப்போ குருநாதர் உட்காந்து சொல்றாரு அப்படின்னா கீழே உட்காந்து கேட்கக்கூடிய அந்த சிஷ்யன் எப்படி இருப்பார்? மண்டியிட்டு வாய் மூடி. நம்ம அப்படியே தகப்பன் சுவாமியை யோசிச்சு பாருங்க, நமக்கு சுவாமி எப்படி காமிச்சிருப்பார்? முருகப்பெருமான் மேல அழகா ஒரு மேடை மீது அமர்ந்திருக்கக்கூடியவராக இருக்கார். கீழே இருக்கும்போது சுவாமி என்ன பண்றார்? சிவபெருமான் என்ன பண்றார்? கால் மண்டி விட்டு வாய் பொத்தி கேட்கிறாரு இல்லையா? அது ஏன் இந்த வாயை மூடி கேட்கணும்? அந்த வாயை மூடி காதுகளை திறந்து கேட்கணும். அப்படி கேட்கும் போது தான் அந்த பணிவுன்றது வரும். அப்படி கேட்கும் போது மாத்திரம்தான் ஒரு குருமுகமாக நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சித்தியாகும். அப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன? அது எப்பவுமே எப்படி இருக்கு? பணிவு கொண்டதாக இருக்கு. அந்த யானை திருமுகத்தோடு இருக்கக்கூடிய அந்த திருமேனி எப்படி இருக்கு? பணிவு கொண்டதாக இருக்கு. நமக்கு காமிக்கிறதும் எப்படி இருக்கிறாங்க? பணிவோடு இருக்கணும். யார்கிட்டயுமே நம்ம பணிவோடு இருக்கும்போது, ஒரு குரு கிட்ட மாத்திரம் இல்லைங்க, யார்கிட்டயுமே நீங்க பணிவோடு நடந்து பாருங்க, உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படிதானே? நம்ம எப்போ யாரை நம்ம கொஞ்சம் வேகமா பேசுறோமோ எப்பவுமே அவங்க கோமா தாங்க பேசுவாங்க அப்படின்ற தாட் அங்கே போயிடும். அப்போது இந்த பணிவோடு நீங்கள் பேசும்போது, இன்னொருத்தர்கிட்ட பணிவோடு இருக்கும்போது அழகான வார்த்தைகள் அங்கே மேம்படும் இல்லையா? நான் பணிவோடு இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட கடுமையான வார்த்தைகள் கண்டிப்பாக வராது. அப்போ என்னோட வார்த்தைகள் எப்படி இருக்கும்? அழகான வார்த்தைகளாக இருக்கும். இந்த அழகான வார்த்தைகள் இன்னொருத்தர் கோபமாக இருந்தால் கூட அவங்களை என்னவாக மாற்றும்? நம் நம்மளோட சிந்தனை, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களையும் அங்கே பாசிட்டிவாக மாற்றும். அப்போ நமக்கு என்ன தெரியணும்? முதல்ல எப்போதும் நிறைய பேசக்கூடாது. நிறைய இடத்துல நம்ம பேசாமல் இருந்தாலே பிரச்சனைகள் நமக்கு நிறையாக குறையும். ஒன்று. ரெண்டாவது, நமக்கு பணிவு அவசியம். யார்கிட்டையுமே, அது ஒரு குருவுக்கு மாத்திரம் இல்லை, யார்கிட்டையுமே என் யாரை பார்த்தாலுமே நம்ம பணிவோடு நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அப்படி பணிவோடு இருக்கும்போது அங்கே சுவாமி என்ன பண்ணுறாராம், அவரே வந்து நம்மளோட மனசுல குடியிருப்பார், அவரே தானாக வருவார் அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே ஔவையார் நமக்கு இங்கே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படி குருமுகமாக வாங்கிக்கக்கூடிய அந்த விஷயம் கேட்கும் போது எப்படி கை கட்டி வாய்ப்பொத்தி கேட்குறோமோ அதே போல் எந்த விஷயத்தையுமே சுவாமி கிட்ட கேட்கும் போதும் பணிவோடு நடந்துக்கணும். சுவாமி கிட்ட மாத்திரம் இல்லை, எல்லார்கிட்டையும் அந்த பணிவோடு நடக்கணுன்ற ஒரு விஷயத்த அழகாக நமக்கு சொல்லி கொடுக்குற இடம்தான் இந்த நான்ற வாயும். அடுத்த விஷயம் ஆயிடுச்சா? மூன்றாவது விஷயம் யோசிச்சு பாருங்க. இந்த நம்மளுடைய கீழ் பகுதி இருக்கு இல்லையா, இந்த தாடை மட்டும்தான் அசையுது இல்லைங்களா? நம்ம முகத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ எலும்புகள் இருக்கு. ஆனால் யோசிச்சு பாருங்க, எந்த எலும்புகளையுமே நீங்கள் அசைச்சு பார்க்க முடியாது இல்லையா? அப்போ இந்த கீழ் தாடைன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி மாத்திரம்தான் அங்கே அசையக்கூடியதாக இருக்குது. அது அசைஞ்சா மாத்திரம்தான் என்ன ஆகுது, வார்த்தைகள்ங்கிறது அங்கே வெளிப்படுது இல்லையா? இந்த வார்த்தைகள் வெளிப்படணும், என்னுடைய குரல் வெளியில தெரியணும், நான் பேசணும், இல்லை சாப்பிடணும், எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும், இந்த கீழ்த்தாடைங்கிறத நான் அசைக்கிற போது மட்டும்தான். அந்த கீழ்த்தாடையை என்னைக்கு நான் அசைக்காமல் இருக்க பழகிறேனோ, அசைக்காமல் இருக்க பழகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சாப்பிடாம இருக்கணும்னு சொல்ல வரல. அமைதியாக நிறைய நேரம் நம்ம அமைதியாக இருக்கும்போது என்னோட ஆழ் மனசுல நிறைய விஷயங்களை குப்பைகளாக கொண்டு போய் நான் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறது அதுக்காக பொருளாக இருக்குது. இந்த நான்ற வாயுங்கிறது அழுத்தம் திருத்தமாக இங்கே சுவாமி இங்கே நமக்கு ஔவையார் ஏன் நமக்கு சொல்லிக்கிட்டே வராங்க ரொம்ப அழகாக அதுக்கு இருக்குது. அது எப்போதும் இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அதோட துதிக்கை எப்படி இருக்குது, எப்படி ஃப்ரண்ட்டில் க்ளோஸ் பண்ணி இருக்கும். ஆனால் என்ன இருக்கும், இப்படி அது ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அப்படி ஆடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அது ஏதாவது ஒரு சிந்தனையில் இருக்கும்போது அதனுடைய அந்த துதிக்கைங்கிறது ஆடிக்கொண்டே இருக்குது. ஆனால் அந்த சிந்தனையும் அற்றவராக இருக்கும்போது நம்ம எப்படி போகிறோம், நம்ம ஆழ்நிலைக்கு போக ஆரம்பிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நம்ம சும்மா உட்காந்துருக்கோம் அப்படிங்கும் போது நிறைய விஷயங்கள் நம்ம தியானத்திலே நம்ம எடுத்துக்கலாமே. ஃபஸ்ட்டு டே நீங்கள் தியானத்தில் உட்காரும் போது நூறு விஷயம் இல்லைங்க, ஆயிரம் விஷயங்கள் உங்கள் மனசில் வந்து நிற்கும் இல்லையா? நீங்கள் பத்து நிமிஷம் தியானம் பண்ணுறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஆயிரம் விஷயங்கள் உங்கள் மனசில் வந்து மோதும். இதுவே நீங்கள் அடுத்த நாள் எனக்கு ஆயிரம் விஷயங்கள் வருது, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே போயிடும். அதுவே சரி பரவாயில்ல நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், அடுத்த நாளும் ட்ரை பண்ணுறேன், அடுத்த நாளும் ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நூறாவது நாள், நான் சொல்கிறது ஒரு அப்ராக்சிமேட் கணக்கில் நான் சொல்கிறேன், ஒரு நூறாவது நாள் ஒரு மூணு மாதம் நீங்கள் அதை பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் விஷயங்கள்னு குறைஞ்சி போய் ஒரு பத்து விஷயம் மாத்திரம் தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். இன்னும் அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், அந்த விஷயங்களை மறந்து போய் எப்போ நீங்கள் தியானத்தில் போய் உட்காடுறீங்கன்னு உட்காடுறீங்களோ, ஒரு அழகான திருமேனியை மனசில், உங்கள் சௌகரியம் யாராக இருந்தாலும் எந்த திருமேனியை நீங்கள் மனசில் நினச்சிக்கிறீங்களோ, இல்லை எந்த வார்த்தைகளை உருவகப்படுத்துறீங்களோ, எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய இந்த நெத்தி, அந்த சுழிமுனி நாடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நெற்றி புருவ அந்த நடுமதி, அந்த நடுவை வந்து நான் தியானிக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, இது எதுவாக இருந்தாலும் இது முழுமையாக நீங்கள் பண்ணும்போது, நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது மாத்திரம்தான் அந்த ஒரு பாயிண்டில் போய் நிற்கும் போது, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா அந்த நீல வண்ண மேனின்னு சொல்கிறது, அந்த நீல வண்ண மேனியாக இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சூக்ஷம தேகத்தையும் என்னால் தரிசனம் பண்ண முடியும். அந்த சூக்ஷம தேகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாமியும் என்னால் தியானம் பண்ண முடியும். அப்போ எனக்கு என்ன தெரியணும், என்ன பேஸாக எனக்கு இருக்கணும்? முதல்ல எனக்கு மௌனம், அந்த மௌன மொழி கண்டிப்பாக எனக்கு வேணும். இந்த மௌன மொழி இருந்தால் மாத்திரமே ம மாத்திரம்தான் சுவாமியை என்னால் தியானிக்க முடியும். என்னை தாண்டி இன்னொரு விஷயத்த நான் யோசிக்க முடியும். முதல்ல இந்த உலகமே மாயைங்கிறத நம்ம திருப்புகழ திருப்ப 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 பார்த்துட்டு இருக்க விஷயமா இருக்குது இல்லையா? அப்போ இந்த உலகமே மாயை தான். ஆனால் இந்த மாயையிலேருந்து நான் வெளியில் வரணும்னா எனக்கான வழி என்ன தேடணும்? தியானம் மாத்திரம்தான் இதுக்கான வழின்னு நான் சொல்ல வரல. உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். அகவல் நான் படிக்கிறேங்க, இந்த இப்படி அகவல் படிக்கும் போது இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் உணர்ந்து அங்கே படிக்க ஆரம்பிக்கிறேன். அந்த எழுபத்தி ரெண்டு வரிகளுக்கு கிட்டத்தட்ட எனக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையை படிக்கும் போதும் நான் உணர்வோடு அதை நான் படிச்சுக்கிட்டே வரேன்னு யோசிச்சு பாருங்க, அதுவே போதுமானதுங்க. நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்துட்டே பாருங்களேன், ஒரு தேர்ட்டி டேஸில், ஃபார்ட்டி டேஸில், அடுத்த ஒரு ஃபிஃப்டி டேஸில் கண்டிப்பான மாற்றத்தை உங்களுக்குள்ளே கண்டிப்பாக உணர முடியும். இன்னொரு அருமையான ஒரு ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்க விருப்பப்படுறேன். எப்போவுமே நம்ம மனசில் என்ன பண்ணக்கூடாது, ஸ்டோர் ரூம் மாதிரி நிறைய குப்பைகளை கொண்டு போய் சேர்க்கவே கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம சமைக்கிறோம் இல்லையா? நம்ம டெய்லி பேசிஸில் நடக்கிற விஷயங்கள் டெய்லி பேசிஸில் நம்ம சமைக்கிறோம். சமைச்சதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை என்ன பண்ணுறோம், கழுவி கண்டிப்பாக வச்சிடுறோம். அப்போ தான் அது அடுத்த நாளுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஃபுல் டே எனக்கு நடக்கக்கூடிய அது பாசிட்டிவான விஷயமா இருக்கட்டும், நெகட்டிவான விஷயமா இருக்கட்டும், என்னைக்காவது அதை நான் கழுவி வெளியில் வைக்கிறேனா?
அப்படி இல்லையே. நம்ம ஒவ்வொரு நாளும் நடக்கிற விஷயங்கள், அது பாசிட்டிவான விஷயங்களை திருப்பி ஞாபகப்படுத்தி பார்க்குறோமோ இல்லையோ, இந்த கெட்ட விஷயங்களை என்னோட மனசுலேருந்து நான் தூரம் போடுறதே கிடையாது. அது என்னோட மனசில் ஆழ் மனசில் திருப்ப திருப்ப நான் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி அது என்ன பண்ணுறேன், ரொம்ப பதியப்பட்ட விஷயமாக என்னோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு பதிவுகளாக, ஒரு ஆழ்ந்த பதிவாக பதிவாக நான் கொண்டு போய் அதை சேர்க்குறேன். அதை நான் கழுவி எடுக்கணுன்ற அந்த சிந்தனை எனக்கு வரதே இல்லை. எப்படி பாத்திரத்தை இன்றைக்கி நான் கழுவிட்டு அடுத்த நாள் காலையில் அது சுத்தமாக இருந்தால் மாத்திரம்தான் அடுத்த நாள் அதை நான் பயன்படுத்த முடியும் இல்லையா? அந்த அழுக்கான பாத்திரத்தில் மறுபடியும் நம்ம சமைப்போமா? அழுக்காக தான் இருக்குது, ஆனாலும் பரவாயில்ல நான் சாப்பிடணுங்கிறதுக்காக அதே பாத்திரத்தை எடுத்து நான் பயன்படுத்துகிறேன்னு நம்ம பயன்படுத்துவோமா? அப்படி நம்ம செய்கிறதே இல்லை. ஆனால் நான் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி என் மனசுக்குள்ளே இருக்கிற இந்த விஷயத்த நான் அடுத்த நாளும் அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி எனக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் தாட்ஸை நான் பதிவு பண்ணுறேனான்னு தெரியல, ஆனால் நெகட்டிவாக இருக்கிற விஷயத்த என்னோடய ஆழ் மனசில் நான் அதிகமாக பதிய வைக்கிறேன். அடுத்த நாளும் அது கண்டினியூ ஆகுது, அடுத்த நாளும் அது கண்டினியூ ஆகுதுன்னு இந்த குப்பைகளை என்ன பண்ணுறேன், ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்றுன்னு நான் அங்கே சேர்த்துக்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். இப்போ நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த நான்ற வாயுன்னு சொல்லும் போது எப்படி இந்த மௌன மொழிங்கிறது எனக்கு சாத்தியமாகும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ அந்த ச மௌனமாக நான் இருக்கணும். இந்த மௌன மொழி எப்போ எனக்கு சாத்தியமாகும் அப்படின்னா, என் மனசில் இருக்கிற ஒரு விஷயத்த வெளியில் தூர போடும் போது, எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் என்னோட சுவாமி எனக்காக இருக்கிறார், அது யாராக வேணாலும் இருக்கட்டும், என்னோட சுவாமி எனக்காக இருக்கிறார், அவர் நித்தியமாக என் கூடவே இருக்கிறார், கண்டிப்பாக அவர் என்னை ரட்சணம் பண்ணுவார் அப்படின்ற அந்த ஆழ்ந்த நம்பிக்கையோட உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அவனுடைய திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணி பாருங்கள். மனசு ரொம்ப லேசாக இருக்கும். மனசு நிறைய விஷயங்கள் காயப்படவே படாது. அப்படி காயப்படாத போது அதிக நேரம் நம்ம மௌனமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். அந்த மௌனமாக இருக்கும் போதும் அடுத்த விஷயங்கள் நம்மளை பற்றின இந்த உலகியலில் இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர அதையும் தாண்டி அடுத்ததாக ஒரு விஷயத்த யோசிக்கிறதுக்கும் கண்டிப்பாக நம்ம முயற்சி செய்யலாம். அப்படி முயற்சி செய்யும் போது மாத்திரம்தான் நமக்கு அடுத்த நிலைங்கிறது வாய்க்கு அது நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த நான்ற வாயுன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வரி பார்க்கலாம், அடுத்த வார்த்தை பார்க்கலாம். நாலிரு புயமும்னு சொல்லியிருக்காங்க. நான்ற வாயும் நாலிரு புயமும், அந்த நான்கு புஜங்களை கொண்டவனாக சுவாமி இருக்கிறான். இந்த இந்த துதிக்கையோட நம்ம சேர்த்து பார்க்கும்போது ஓங்காரமும் அதுக்கு ஒரு விடையாக வந்துடும் இல்லையா? அந்த ரெண்டு செவிகளோடு வந்து சேர்த்துருக்கோம், ரெண்டு செவியும் சேர்த்து அந்த வளைக்கப்பட்ட துதிக்கையோடு கொண்டு போய் நிப்பாட்டும் போது இது எப்படி இருக்கு, அது ஓங்கார வடிவமாக சுவாமி நமக்கு தெரிகிறார். இப்போ நான்கு புஜ புஜங்களும் நான்கு திருக்கரை திருக்கரங்களை கொண்டு அந்த நான்கு புஜங்களை கொண்டவராக சுவாமி இங்கே இருக்கிறார் அப்படின்றத சொல்றாங்க. இந்த நான்கு புஜங்களும் எதை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு விஷயங்களையும். இதை நாலு தவிர வேற என்னங்க நமக்கு இருக்கு? இந்த நாலு தானே நமக்கு வேணும். அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த மூணும் இந்த உலகியல் வாழ்க்கைக்கு வேணும். அறம், பொருள், இன்பம் சொல்லக்கூடியது இந்த உலகத்துல நம்ம வாழும் போது நமக்கு தேவைப்படுற விஷயமா இருக்கு. வீடுங்கிறது முக்தி, சரிங்களா? அப்ப அந்த முக்தின்றது நான் இறந்த பிறகு. இது மூணும் இந்த சரீரத்துக்கு வேணும். கடைசியாக சொல்லப்பட்ட அந்த வீடு பேருன்னு சொல்றது என்னோட ஆன்மாவுக்கு வேணும். இது நாளையும் சுவாமி என்ன பண்றானா, தன்னுடைய தோள்களாக கொண்டவனாக சுவாமி இங்க காட்சி கொடுக்குறான் அப்படின்னா, இது எல்லாமே அவனுக்குள்ளேயே அடக்கமாயிடுச்சு. இப்போ இதை எதை கேட்டாலும் அந்த சுவாமி நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கிறதான் நமக்கு ஔவையார் இங்க அழகாக தெளிவுபடுத்துறாங்க. இந்த உலகத்துல இருக்கும் போது உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையும் அவன்கிட்டே கேளு. இதை விட்டு நீ போக போகிற மரணம்ன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் உண்டுதான். அப்போ உனக்கு என்ன வேணுமோ, அப்போ அந்த ஆன்மாவுக்கு என்ன வேணுமோ அந்த வீடு பேருன்னு சொல்லக்கூடிய அந்த முக்தியும் அந்த திருமேனியும் உனக்கு கொடுக்க ரெடியா இருக்கு. வேறு வேற என்ன வேணும் உனக்கு? இந்த நான்கு விஷயத்தையுமே இதுக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. இந்த நாளையுமே அவன் தன்னோட புஜங்களாக வச்சிருக்கிறான்னு சொல்லும் போது அதுல தோள் சாயறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அந்த நாளையும் தரக்கூடிய தெய்வமாக அவனே கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறான். எளிமையான தெய்வமாகவும் அவனே இருக்கும் போது அவனை வணங்கி பாரு, இது எல்லாத்தையும் உனக்கு முழுமையாக தருவான், கண்டிப்பாக தருவான்னு இங்க ஆணித்தனமாக. ஏன்னா நம்மளோட அவர் அவருடைய அந்த வரலாற்று கதையிலே பார்த்தோம், ஔவையாருக்கு அது சாத்தியப்பட்டுச்சு இல்லையா? அந்த கைலாயம்ன்றது எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போய் சுவாமி விட்டாருங்கிறத அவரோட வரலாறுல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே போல நமக்கும் எளிமையாக அந்த விஷயத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி கேட்டு அவன்கிட்ட வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப எளிமையாக அந்த தெய்வம் நமக்கு அந்த விஷயத்தை நமக்கு கொடுத்துருங்கிறத ஆணித்தனமாக ஔவையார் நமக்கு இங்கே பதிவு பண்ணுறாங்க. சரிங்களா? அது மாத்திரம் இல்லைங்க, இந்த நான்கு புஜங்கள்னு சொல்லக்கூடியது நான்கு திசைகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? நான்கு திசைகள் தானே இருக்குது. அதை தாண்டி எட்டு திசைகள் நம்ம சொல்ல முடியும். அதையும் இன்னும் பிரித்தோம்னா நம்ம எட்டு திசைகள் அப்படின்றத நம்ம இங்கே பொருள்படுத்தலாம். இந்த நான்கு திசைகளையும் தன்னுடைய தோள்களாக கொண்டவனாக சுவாமி இருக்கிறான் அப்படின்றது இங்கே பொருளாக நமக்கு எடுத்துக்கலாம். ஏன் அந்த நான்கு திசைகள்ங்கிறத இங்கே குறிப்பிடணும்? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த நான்கு புஜங்கள், நான்கு திசைகள் ஏன் எப்படி சொல்றோம்னா, இதை இந்த நான்கு திசையில எனக்கு இங்கேருந்து பிரச்சனை வருது அங்கேருந்து பிரச்சனை வருதுன்னு சொல்றவங்க இந்த நான்கு திசைகள் தானே இருக்கு. ஒன்று. இன்னொன்று யோசிச்சு பாருங்க, இப்போ நான் இருக்கேன், என்னை சுற்றி எத்தனை திசைகள் இருக்கு? முன்னாடி, பின்னாடி, ரைட் சைடு, லெஃப்ட் சைடு, அவ்வளோதானே. இந்த நான்கு திசைகள் தானே. என்னை சுற்றியுமே அந்த நான்கு புஜங்களும் எனக்கு அரணாக இருக்கும் அப்படின்ற ஒரு பொருளும் இந்த இடத்துல இருக்கு. ஏன் அந்த நான்கு திசைகளையும் அவன் நான்கு புஜங்களாக வச்சுட்டு இருக்கணும்னா, ஒவ்வொரு ஆன்மாவையும் ரட்சணம் பண்ற பொருட்டு நான்கு திசைகளாகும் ஒவ்வொரு திருமேனிக்கும் நான்கு திசைகளையும் இருந்து ரட்சணம் பண்ணக்கூடிய தெய்வமாக அவனே இருக்கிறான். அதனால அவனை வணங்கிப்பாரு, முழுமையாக அவனை ரட்சிக்கும் பொறுப்பு அவனுக்கே உரியது. கண்டிப்பாக அவனை தியானம் பண்ணுன்னு நமக்கு அழகாக இங்கே ஔவையார் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. ஒரு வரிகள் தான் பார்த்துருக்கோம், ஆனால் அந்த ஒரு வரியுமே ரொம்ப அழகான வரிகளாக இருக்குது. மிச்ச வரிகளை நம்ம அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சிந்தனை செய்வோம். தொடர்ந்து கவனிங்க, தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு தடவை நீங்கள் படிக்கும் போதும் இந்த அர்த்தத்தை கொஞ்சம் ஆழ யோசிச்சு பாருங்க. சொல்கிறத கேட்கறது நல்லா தாங்க இருக்கும், ஆனால் அது கேட்கறது அதையும் தாண்டி நீங்கள் நைட்டு படுக்கும் போதோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படிங்கும் போதோ யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த தத்துவ வார்த்தைகளை நமக்கு இங்கே சொல்லியிருக்கணும், இப்படி சொல்லும் போது நான் அந்த இடத்துல சரியாக இருக்கேனா, என்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் என்னன்றதை நான் யோசிச்சு பார்த்தா மாத்திரம்தான் நான் இந்த இடத்துலேருந்து வெளியில் வர முடியும். தத்துவ வார்த்தைகள் கேட்கும் போது நல்லா தான் இருக்கும், அது கேட்டுக்கிட்டு மாத்திரமே இருந்தால் பிரயோஜனமும் படாது. அது எனக்குள்ளே நான் அப்ளை பண்ணி பார்க்கணும். அதை அப்ளை பண்ணால் மாத்திரம்தான் எனக்கான ரிசல்ட் எப்படி இருக்கும், சரியானதாக இருக்கும். அதனால் இது படிக்கிறதோ தெரிஞ்சுக்கிறதோ பெரிய விஷயம் இல்லை, அதை பயன்பாட்டுக்கும் கொண்டு வரணும்னு உங்கள் எல்லாருடைய திருவடியும் வணங்கி கேட்டுக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.